வாழ்த்துரை.
காலை வணக்கம்
என்னும் சமயச்சார்பற்ற வாழ்த்துரையை ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக என்பதற்கு பதிலாகவோ இந்த வாழ்த்துரையுடன் இணைத்து இரண்டாவது வாழ்த்துரையாகவோ பயன்படுத்தலாகு.
மனத்துயர் வழிபாடு.
திருப்பலியின் தொடக்கத்தில் வரும் மனத்துயர் வழிபாடு கிறிஸ்துவின் மறை நிகழ்வுகளின் கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ள நம்மை தயாரிக்கிறதே தவிர ஒப்புரவு அருளடையாளத்திற்கு பதிலாக இது உள்ளது என கருதக்கூடாது. இது மக்களுக்கு நன்றாக தெளிவுபடுத்தப்பட வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலைவாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக சொல்லும்போது அருள் பணியாளர் தம் கைகளை நீட்டுதலோ தம்மேல் சிலுவை அடையாளம் வரைதலோ திருவழிபாட்டு ஒழுங்குகளில் காணப்படவில்லை. எனவே அவ்வாறு செய்வதை தவிர்க்க வேண்டும்.
ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
இப்பாடல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கிய புகழ்ச்சிப் பாடலாக இருப்பதால் மூவொரு கடவுளை நோக்கி பாடப்படுவது திருவழிபாட்டு முறை அல்ல.
திருப்பலியில் திருக்குழும மன்றாட்டு, காணிக்கை மீது மன்றாட்டு, நற்கருணை மன்றாட்டில் தொடக்க உரை, திருவிருந்துக்குப் பின் மன்றாட்டு
ஆகியவை திருவழிபாட்டுத் தலைவருக்கு மட்டுமே உரிய மன்றாட்டுகளாகும். எனவே அவற்றை திருப்பலிக்கு தலைமை ஏற்கும் அருள் பணியாளர் மட்டுமே சொல்ல வேண்டும். மேலும் திருப்பலியில் ஒரே ஒரு திருக்குழும மன்றாட்டு, ஒரே ஒரு காணிக்கை மீது மன்றாட்டு, ஒரே ஒரு திருவிருந்துக்குப் பின் மன்றாட்டு மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும்.